செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட பொஞ்சை கிடாரம் கொண்டான் கிராமத்தில் RS உதவி நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் செம்பனார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட பொஞ்சை கிடாரம் கொண்டான் கிராமத்தில் RS உதவி நடுநிலைப் பள்ளியில் அந்த பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் ஆசிரியர்கள் இணைந்து நான்காவது நாட்களாக மாபெரும் இரத்த தான முகாம் நடத்தி வருகின்றனர். முதல் நாளில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இரத்த தானம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அறுசுவை உணவுகளும் வழங்கப்பட்டது. 300க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் ஒருவருக்கொருவர் கட்டி அணைத்துக் கொண்டனர். தனது அன்பையை பகிர்ந்து கொண்டனர். RS உதவி நடுநிலைப் பள்ளியில் பயின்ற சில மாணவர்கள் அரசு அதிகாரிகளாகவும் அரசியல்வாதிகளாகவும் சமூக சேவகர்களாகவும் இருந்து வருகின்றனர். பள்ளி ஆசிரியர் மாணவர்களை பாராட்டி பொன்னாடை போர்த்தி வரவேற்றனர். ஆண்டுதோறும் இதே போன்று நடைபெற வேண்டும் என்றும் முன்னாள் மாணவர்கள் தலைமை ஆசிரியரிடம் உறுதியளித்தனர். முன்னாள் மாணவர்கள் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்துக் கொள்ளும் அந்த அற்புதமான தருணத்தை ஊர் பொதுமக்கள், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் பார்த்து மகிழ்ச்சி ஏற்படுத்தியது. அனைத்து மாணவர்களுக்கும் இன்று போல் என்றும் இருக்க வேண்டும் என்று உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக மயிலாடுதுறையில் இருந்து செய்தியாளர் பால்ராஜ்.